அனைவருக்கும் வணக்கம். மூட்டை பூச்சிகள். வேலைப்பளு மிக்க நாளுக்கு பின் நமக்கு கிடைக்கும் சொர்க்கம் பஞ்சு மெத்தையில் சுகமான தூக்கம். ஆனால் அந்த தூக்கத்தின் மீது மண்ணை போடும் புண்ணியவான் ஒன்று உள்ளது. அதுதான் நம் அனைவருக்குமே சிம்ம சொப்பனமாக விளங்கும் மூட்டை பூச்சிகள். குறிப்பாக அவைகள் உங்கள் படுக்கையில் வந்துவிட்டால் அவ்வளவுதான். அதற்கு பிறகு எங்கே தூங்குவது? உங்கள் உடலில் அது அனைத்து இடங்களிலும் கடிக்கும். இதனால் பாதிக்கப்பட்ட இடங்களில் அரிப்பு, சொறி மற்றும் கொப்புளங்கள் உண்டாகும். உங்கள் படுக்கையில் ஊடுருவும் அந்த சின்ன சிறிய அரக்கர்கள் பற்றிய நினைப்பு வந்துவிட்டாலே போதும், தூக்கம் பறிபோய் இரவு முழுவதும் கொட்ட கொட்ட விழித்துக் கொண்டிருப்பீர்கள். மூட்டை பூச்சிகள் என்பது நழுவக்கூடிய வகையில் இருப்பதால் பொதுவாகவே அதனை நீக்குவதற்கான வீட்டு சிகிச்சைகள் முதலில் வெற்றியடையாது. ஏனென்றால் ஒரு பெண் மூட்டை பூச்சி தன் வாழ்நாளில் 500 முட்டைகளை இடும். இந்த 500ம் மேலும் பெருகி வளர்ந்து கொண்டே போகும். தலைமுறைகளாக உற்பத்தியாகி பெருகி கொண்டிருக்கும் இந்த மூட்டை பூச்சிகள் தொற்றுகளாகி விட்டது. இதனால் இந்த பிரச்சனையை சரியான நேரம் பார்த்து கையாளுவது மிகவும் முக்கியமாகும். சமீபத்தில் மூட்டை பூச்சிகளுக்கு விருப்பமான நிறங்கள் எவை என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். மூட்டை பூச்சிகளுக்கு சிவப்பும் கருப்பும் தான் பிடித்த நிறங்கள் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். வெள்ளையும் மஞ்சளும் பிடிக்காத நிறங்கள் என்று தெரிய வந்துள்ளது. வெவ்வேறு வர்ணங்களிலான மூட்டை பூச்சியின் அளவிலான சிறிய கூடாரங்கள் இருந்த பெட்டகம் ஒன்றுக்குள் மூட்டை பூச்சிகள் அனுப்பப்பட்டன. மிகவும் அடர்த்தியான நிறங்களையே அந்த மூட்டை பூச்சிகள் தேடி சென்றுள்ளன. இந்த கண்டுபிடிப்பின் மூலம் மூட்டை பூச்சிகளை ஒழிப்பதற்கான சிறந்த வழிகளை கண்டறிய முடியும் என்று நம்பப்படுகிறது. துணிகளிலும் படுக்கைகளிலும் சுவரின் துளைகளிலும் மரப்பொருட்களின் இடுக்குகளிலும் ஒட்டிக்கொண்டு வாழும் இந்த மூட்டை பூச்சிகள் சிவப்பு மற்றும் கருப்பு நிறங்களை தவறுதலாக சக மூட்டை பூச்சிகள் என்று நினைத்து விடுவதாக விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.